Hi friends, இந்த வீடியோவில் ஃபுல் பாடி மெஷர்மெண்ட் எப்படி கரெக்டாக எடுக்கிறதுன்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். ப்ளவுஸ், kurti, pant, skirt எல்லாத்துக்கும் இந்த ஒரு வீடியோ போதும். பிகைனர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல Shoulder மெஷர்மெண்ட் எடுக்கலாம். Shoulder மெஷர்மெண்ட் எடுக்கிற போது இந்த போன்லேருந்து இன்னொரு போன் வர டேப்பை வச்சு மெஷர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் எடுக்கும்போது கன்ஃபியூஷன் வரும். உங்கள் பாடியில் கையை வச்சு ஃபீல் பண்ணுங்கள் எங்கே Shoulder ஸ்டார்ட் ஆகுதுன்னு. அனலைஸ் பண்ணி கரெக்டாக எடுங்க. இப்போது லென்த் மெஷர்மெண்ட்டில் எடுக்கலாம். சென்டரில் டேப் வச்சு front neck depth, bust point, under bust, waist, hip length எடுத்துகிட்டு குர்த்தியோட ஹைட் அண்ட் ப்ளவுஸ் ஹைட் எவ்வளோ வேணுமோ அதை மெஷர் பண்ணிக்கோங்க. ஃபுல் கவுனுக்கு ஷோல்டர்லேருந்து ஃபீட் வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஸ்கர்ட்டுக்கு பேண்ட் எங்கே போடுவீங்களோ அங்கேருந்து ஃபீட் வரைக்கும் எடுத்துக்கோங்க. இப்போது ரவுண்ட் மெஷர்மெண்ட், பஸ்ட் பாயிண்டில் டேப்பை ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டு மெஷர் பண்ணுங்கள். டேப் ரொம்ப டைட்டாக போடக்கூடாது, ரொம்ப லூஸாக இருந்தாலும் ராங் மெஷர்மெண்ட்ஸ் வரும். நார்மல் ப்ரீத்திங் பொசிஷனில் நின்று மெஷர் பண்ணுங்கள். வேஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறதுக்கு கரெக்டான பிளேஸ் உங்கள் எல்போக்கு ஸ்ட்ரெயிட்டான எடுக்கிறது. ஸ்டொமக்கை ப்ரெஸ் பண்ணாமல் நார்மலாக எடுக்கணும். ஹிப் ரவுண்ட் உங்கள் ஆர்மை ஸ்ட்ரெயிட்டாக வச்சு விரிஸ்ட்டுக்கு நேராக எடுத்தால் கரெக்டான ஹிப் ரவுண்ட் அண்ட் கரெக்டான hip height. Arm hole measurement under ஆர்மை சுற்றி எடுக்கணும். இது டம்மினால கரெக்டாக வரல, ஹியூமன் பாடி கரெக்டாக வரும். டைட்டாக எடுக்கக்கூடாது. Sleeve length எடுக்கும்போது Shoulder பாயிண்ட்லேருந்து Sleeve length வரைக்கும் மெஷர் பண்ணுங்கள். அந்த லென்த்தோட ரவுண்ட் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. 3/4க்கு லாங் ஸ்லீவுக்கு இமேஜில் இருக்கிற மாதிரி கையை கொஞ்சம் பெண்ட் பண்ணி ஷோல்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி elbow 3/4 long sleeve length எடுக்கணும். அந்த பொசிஷன்லேயே எல்போக்கும் 3/4க்கும் ரவுண்ட் மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கணும். ஃபுல் ஸ்லீவுக்கு உங்கள் பாமோட ரவுண்ட் எடுத்துக்கோங்க. பேண்ட் மெஷர்மெண்ட்டுக்கு காலை கொஞ்சம் டேபிள் மேலே வச்சுட்டு பேண்ட் எங்கே போடுவீங்களோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்கள் knees, calf, ankle full length measurement எடுத்துக்கோங்க. அந்த பொசிஷன்லேயே தைஸோட ரவுண்ட், நீஸோட ரவுண்ட், காஃபோட ரவுண்ட் எடுத்துக்கணும். ஆங்கிள் ரவுண்ட் மட்டும் எந்த பேண்ட்டாக இருந்தாலும் இமேஜில் இருக்கிற மாதிரி தான் எடுத்துக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கணும். இந்த ஒரு வீடியோ போதும். ப்ளவுஸு, kurti, pant எந்த மெஷர்மெண்ட்ஸும் எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு டியூட்டோரியல் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.